வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள மடப்பட்டு கிராமத்தில் இயங்கி வரும் பெட்ரோல் பங்கில் விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் என்ற முப்பத்தி ஐந்து வயது இளைஞர் பணியாற்றி வருகிறார். இவர் பெட்ரோல் போடும் பணி செய்து வரும் நிலையில், இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் பெட்ரோல் போட்டுவிட்டு பெட்ரோல் பங்க் ஊழியர் தோள்பட்டையில் மாட்டியிருந்த பணப்பையை பறித்து இருசக்கர வாகனத்தை வேகமாக இயக்கிச் சென்றனர். அந்த ஊழியர் சுமார் இருபத்தைந்து மீட்டர் விரட்டிச் சென்றார். இது குறித்தான வீடியோ காட்சிகள் பெட்ரோல் பங்கில் அமைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. அதனைக் கொண்டு உளுந்தூர்பேட்டை உட்கோட்டை குற்றப்பிரிவு போலீசார் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டனர். அதில் இருபத்தி மூன்று வயதான கடலூர் மாவட்டம் குமாரபுரம் கிராமத்தைச் சேர்ந்த விக்கி என்ற விக்னேஸ்வரன் என்ற இளைஞரும், பதினேழு வயதான அவரது நண்பரும் சேர்ந்து பணம் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதையடுத்து இருவரையும் கைது செய்த திருநாவலூர் போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து இருவரையும் உளுந்தூர்பேட்டை குற்றவியல் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி விக்னேஸ்வரனை விழுப்புரம் மத்திய சிறையில் அடைத்ததோடு பதினேழு வயது சிறுவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.